இங்கே பாருங்கள், எயிட்டீன் ப்ளஸ். ஜப்பான்காரங்க ஏன் அப்படி ஆனாங்கன்னு தெரியலை. நான் நல்லா அறிவாளியான மக்கள், இந்த அனிமி விஷயத்தில் இப்படி ஆயிட்டாங்க. ஆமாங்க, இப்போ தாங்க சரியான இடத்துக்கே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் சும்மா வியூ வேறு லெவலில் இருக்குது. எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதனால தான் இந்த மால் ரொம்ப famous. Cross X X X X எக்ஸ்ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா கிராஸில். இங்கேருந்து இப்போ நீங்கள் கீழே பார்க்கலாம். வா, ஏன் இப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே இருக்க இங்கேருந்து ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் இங்கே, அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி. அதனால தான் உங்களுக்கு வியூ வந்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இரவு நேரத்தில் வந்தோம்னா அப்படியே லைட்டு ஜில்லு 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 ஜில்லுன்னு அப்படியே சொ ஜொலிக்குமே. இங்கே பாருங்கள், வேறு லெவல். அங்கே பாருங்கள், பிடிஎஸ் ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? ட்ரெயின் செம்மையாக போயிட்டுருக்கு, பிடிஎஸ் ட்ரெயின். ஆ, இப்போ பாருங்கள், கிளியராக தெரியும். வா, சூப்பர்யா. வணக்கம் நண்பர்களே, இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா the Central Park Silom Bangkok தான் வந்திருக்கோம். The Central Park. So it's a very big and beautiful place. அந்த இடத்திற்கு தான் இப்போது வந்திருக்கோம். பாருங்கள், the central park புதுதாக புதிதாக திறக்கப்பட்ட ஒரு இடம். உள்ளே வந்ததுமே ஒரு பெரிய பென்ஸ் கார் ஒன்று வச்சுருக்காங்க, மகிழுந்து. அப்படியே பார்த்தீங்கன்னா கீழேயே ஃபுட் கோர்ட் இருக்குது, சாப்பிட்ற இடம். ஸோ நம்மளுக்கு சாப்பாடு தான் முக்கியம். அதனால் முதல்ல go around the food court. Food court இல்லை, ரெஸ்டாரண்ட் ஏரியா. ஃபுட் கோர்ட் வேறு ஃப்ளோர்னு நினைக்கிறேன். Coffee thirty two bar speciality chocolate, Paradise Market. கீழே போனோன்னா பேரடைஸ் மார்க்கெட்டா. ஸோ வாங்க அப்படியே கீழே போயிட்டு பார்க்கலாம் பேரடைஸ் மார்க்கெட்டை. ஆமாம், இங்கே தான் ஃபுட் கோர்ட்டு. இப்போ வந்து நம்ம இதன் வழியாக மேலே போகலாம். கீழே வந்து சாப்பாடு கடைகள், இது ஃபுட் கோர்ட்டு. ஸோ வாங்க மேலே போகலாம்.
இங்கே வந்து நல்ல பசுமையாக இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. நிறையா மரங்கள் இருக்குது. நல்ல சிட்டி வியூவும் இங்கே வந்து உங்களுக்கு தெரியும் மேலே போக போக. இப்போ வந்து நம்ம மேலே வந்துட்டோம் முதல் தளத்துக்கே. இங்கே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு மாதிரி கடைகள் போட்டிருக்காங்க. ஓ, இங்கே பாருங்கள் எத்தனை ஃப்ளோர். ஓ, எத்தனை ஃப்ளோருன்னு நீங்கள் இங்கேருந்தே பார்க்கலாம். ஆனால் Bangkok மாலு ஷாப்பிங் மாலை அடிச்சிக்கவே முடியாதுல்ல, வேறு லெவலில். Let's go inside and see the view. Very beautiful mall. Tops tops இருக்குது இங்கே. ஆனால் விலைவாசி கொஞ்சம் இங்கே அதிகமாகவே தான் இருக்குது. ஐஸ்கிரீம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழங்கள் பழங்கள் டாப்ஸ் உங்களுக்கு தெரியும் தானே, டாப்ஸ். இந்த பக்கம் மேலே போகலாம். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம மேல் தளத்துக்கு வந்திருக்கோம். மேல் தளத்தில் ஓ இந்த இடத்துல தான் அந்த வியூ, எல்லோரும் இங்கே தான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆமாங்க, இப்போ தாங்க சரியான இடத்துக்கே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் சும்மா வியூ வேறு லெவலில் இருக்குது, எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதனால தான் இந்த மால் ரொம்ப famous. Cross X X X X எக்ஸ்ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா கிராஸில். கீழ்த்தளத்தில் தான் இப்போ நம்ம சுற்றிட்டு இருந்தோம். அதை முடிச்சுட்டு அப்படியே இப்போ மேலே வந்திருக்கோம். எப்படி பயங்கரமாக இருக்கா, சூப்பராக இருக்கா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பக்கம் நுழைவாயில். Bangkok மாலு மாலு தான்யா, வேற லெவல்யா. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லணும் சரிங்களோ.
இதனால தான் இந்த இந்த வியூ எக்ஸ் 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 மாதிரி போட்டிருக்குல்ல அந்த எஸ்கலேட்ரு, அதனால தான் இங்கே நிறையா பேர் சுற்றி பார்க்க வராங்க. இது புதிதாக திறக்கப்பட்ட இடங்கிறதுனாலையும் கொஞ்சம் இது ஃபேமஸாக இப்போ மக்கள் இங்கே வராங்க. நாம் இப்போ மேலே போய் ஏதாவது குடிக்கிறதுக்கு காஃபி அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கலாம். சரிங்களா? வாங்க மேலே போகலாம். இங்கே தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருந்தோம். எல்லோரும் புகைப்படம் எடுக்கிறாங்கல்ல, வேறு லெவல். இவங்களோட எஸ்கலேட்டர் டிசைன் வந்து கிராஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அதனால தான் இது வந்து மிகவும் ஃபேமஸ், பிரபலமான ஒன்றாக உள்ளது. இங்கே ஒரு காஃபி பார் இருக்குது. கொரியன் தான் அதிகமாக இருக்காங்க, கொரியன், ஜப்பனீஸ். இங்கே வந்து ஒரு காஃபி பார் இருக்குது. வாங்க காஃபி வாங்கலாம். காஃபியோட விலைவாசி எல்லாம் எவ்வளோ தெரியுமா? நூற்றி இருபது அயுத்தையா காஃபி, இந்த மாதிரி விலைவாசிகள் இருக்குது. இதெல்லாம் காஃபி பிராண்டு. மேலே போக போக வியூ நல்லா பயங்கரமாக இருக்குது கீழே பார்க்க. அப்படியே எங்கிட்டு பாருங்கள். மூன்றாவது தளம் வந்து விட்டோம். துணிமணிகள், the National Geographic. National Geographic வந்து துணிமணியெல்லாம் விற்கிறாங்க. ஏன்னா ஆமாம், அந்த கேம்பிங் போகிறது, ட்ரெக்கிங்கு, இந்த மாதிரி உடைகள் விற்கிறாங்க. நேஷ்னல் ஜியோகிராஃபிக் have க்ளோத்லா. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நேஷ்னல் ஜியோகிராஃபின்னு ஒரு கடை வச்சு. ஆனால் இவங்க விற்கிற பிராண்டு பார்த்திங்கன்னா கொலம்பியா அந்த மாதிரி பிராண்டு விற்கிறாங்க. ஆனால் கடையோட பேர் நேஷ்னல் ஜியோகிராஃபிக். காஃபி. ஜெர்மனியின் செந்தேன் மொழி, செந்தேன் மலையா, அந்த பாட்டு கூட நம்மளுக்கு தெரில பாருங்கள். தமிழ் மொழியின் வா, இங்கே நிறையா கடைகள் இருக்குது, துணிமணிகள். மூணு நான்காவது தளத்திற்கு வந்துட்டோம். இதோ அங்கே இருக்குது. இங்கேருந்து இப்போ நீங்கள் கீழே பார்க்கலாம். வா, ஏன் இப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே இருக்க, இங்கேருந்து ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் இங்கே, அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி. அதனால தான் உங்களுக்கு வியூ வந்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது.
பாருங்கள், இப்போ செமையாக இருக்கும். அங்கே ஆரம்பிக்குதா, இங்கே ஆரம்பித்து இங்கே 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 அப்படியே வரிசையாக இருக்குது. இதுதான் இவங்களோட கான்செப்ட், தீம் கான்செப்ட். சிக்கடி முக்கடி சிக்கடி முக்கடின்னு இருக்குது. எல்லாம் எறும்பு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு போய் வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் ஆட்கள். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்பனீஸ் அனிமி இருக்குல்ல, அனிமி அந்த இங்கே பாருங்கள் எயிட்டீன் ப்ளஸ். ஜப்பான்காரங்க ஏன் அப்படி ஆனாங்கன்னு தெரியலை. ஆனால் நல்லா அறிவாளியான மக்கள். இந்த அனிமி விஷயத்தில் இப்படி ஆயிட்டாங்க. இங்கே பாருங்கள் எயிட்டீன் ப்ளஸ் அனிமி எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைட்டர்ஸ், சூப்பர் ஹீரோஸ் அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து விமானங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருட்கள், ஏர் ஃப்ரான்ஸ், எல்லா நாட்டு இதுவும் இருக்குது. Virgin Atlantic, Lion, Thai Lion Air, இதுதான் Air India. Air India ஏர் இந்தியாவுக்கு அதே ஏதோ பேர் வச்சுருக்காங்க, கச்சூரு காரவோ ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. Vietnam Airlines, anime anime area. சரி வாங்க காப்பி கடைக்கு போகலாம். கோ ட்ரூ மூவ்னு இங்கே ஒரு இன்டர்நெட்டு கடை இருக்குது, சிம் கார்டு கடை. அவங்க பார்த்தீங்கன்னா இது டீ காஃபி எல்லாம் விற்பாங்க. அங்கே தான் இப்போ வந்து நம்ம போகிறோம். True move. இதெல்லாம் வந்து எம்ஐ, ரெட்மி, ரெட்மி எம்ஐ. எங்கே பார்த்தாலும் ஃபோனு, கம்ப்யூட்ரு, எலக்ட்ரானிக்ஸு கடையாக இருக்குது. யார் தான் வாங்குறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இது வந்து இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி இந்த மாதிரி வாங்குறாங்களா வாங்கலையானே தெரில. ஆனால் எங்கே பார்த்தாலும் இதாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
เป็นเอ่อรับเป็นไซส์ไหนดีครับถ้าอันนี้ร้อย สาม ห้าอัน นี้ร้อย ห้าสิบ ร้อยสามห้า
இது வந்து வச்சுருக்காங்க பாருங்கள், classic டீன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது ஒன்று. இதெல்லாம் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா உள்ளே உட்காந்து சாப்பிட முடியாது. ஏன்னா மெம்பர்ஷிப் இருந்தால் தான் உள்ளே உட்கார முடியும். ஏதோ ஒன்று போட்டிருக்கு. அதனால் நம்ம வெறும் ட்ரிங்க் மட்டும்தான் ஆர்டர் ஆர்டர் பண்ணியிருக்கோம் இப்போது.
อันนี้ก็จะเป็น ครับเชิญร้านเราได้เลยอ่าอันนี้จะเป็นแอร์การ์ดบูการ์ดเรดการ์ด
சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ஆர்டர் செய்த கிளாசிக் டீ வந்து விட்டது. பார்க்கறதுக்கே மிகவும் அருமையாக உள்ளது. வாருங்கள், சுவைத்து பார்த்து சுவை எப்படி இருக்கின்றதுன்னு பார்த்துடலாம். Classic tea ம் சூப்பராக இருக்கே. இது வந்து பார்த்திங்கன்னா மச்சா மச்சா க்ரீன். மச்சா வந்து எனக்கு பிடிக்காது. லீவ்ஸ் லீவ்ஸ் ம் அதனால் நம்மளுக்கு இந்த டீ தான் ஓகே. வாங்கோ அப்படியே நடந்து போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஐந்து, அது பார்த்திங்கன்னா அரவுண்டு நூறு பாத்துக்கு மேலே. பாருங்கள், தாத்தா பாட்டி ஜப்பான்காரங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஷாப்பிங் பண்ணி என்ஜாய் பண்ணுறாங்க. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா மேல் தளத்துக்கு வந்துட்டோம். வேறு லெவலில் இங்கேருந்து நம்ம வியூ பார்க்கலாம். பாருங்கள், இங்கே வான் உயர்ந்த கட்டிடங்கள். இங்கே வந்து ஒரு அருவி செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னாலும் கீழே கீழ்த்தளத்துலேருந்தும் பார்க்கலாம், இங்கேருந்தும் பார்க்கலாம். நல்லா பசுமையான ஒரு தோட்டம் உருவாக்கி வச்சுருக்காங்க கட்டடத்து மேலே. Top of the building they have very beautiful very beautiful garden. ஆ இது ஒரு வியூ பாயிண்ட்டு, வாங்க பார்த்துட்டு போயிடலாம். ஓ சூப்பர்யா. இரவு நேரத்தில் வந்தோம்னா அப்படியே லைட்டு ஜில்லு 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 ஜில்லுன்னு அப்படியே சொ ஜொலிக்குமே. இங்கே பாருங்கள், வேறு லெவல். அங்கே பாருங்கள், பிடிஎஸ் ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? ட்ரெயின் செம்மையாக போயிட்டுருக்கு பிடிஎஸ் ட்ரெயின். ஆ இப்போ பாருங்கள், கிளியராக தெரியும். வா சூப்பர்யா. Bangkokனா அழகுயா. எப்படி இருக்குன்னு மறக்காமல் அப்படியே பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Beautiful beautiful Bangkok. Silom அருமையாக இருக்குது மக்களே. சிலோம் ஏரியா, இதுதான் சிலோம் ஏரியா பாருங்கள். மேபி அங்கே ஒரு ஸ்டேஷன் இருக்குல்ல, அதான் சாலா டேங், சாலா டேங்காக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அருமையாக இருக்குது. கீழேயும் பாருங்கள், நின்று மக்கள் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் பாருங்கள், கீழே மக்கள் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓ அங்கே பாருங்கள், அதாங்க டாப்பு. அங்கே போனால் தான் நல்லா தெரியும். Okay, let's go up.
வாங்க மேலே போகலாம். நம்ம இன்னும் மேலேயே போகலாம், அதுக்குள்ளே அவ்வளோ அருமையாக இருக்குது. வாங்க மேல் தளத்துக்கு போகலாம். மேலே போகிறதுக்கு படியெல்லாம் இல்லை, இந்த மாதிரி ரேம்ப்பு போட்டு வச்சுருக்காங்க. அழகாக இந்த சர்க்கை சர்க்கையில் அப்படியே நம்ம நடந்து போக வேண்டியதான். படியாக இருந்தால் கூட கலப்பாக இருக்கும் ஏறுறதுக்கு. இதில் ஏறுறதே நம்மளுக்கு தெரியலை, ஸ்மூத்தாக இருக்குது. மேலே போகலாம் வாங்க. செம்மையாக இருக்குது, நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். வாங்க மேலே போகலாம். எவ்வளோ மக்கள், ஜப்பனீஸு, கொரியன்னு, அப்புறம் கொஞ்சம் வெள்ளைக்காரங்க, மற்றபடி எல்லோரும் பார்த்திங்கன்னா தாய்.
กลัวเขาตื่นมาแล้วบอกว่า
இந்த சூரிய வெளிச்சத்துக்கு இலையெல்லாம் மஞ்சளாக தெரியுது பாருங்கள். அருமை அருமை.
เดี๋ยวนี้มันมืดเร็ว
இப்போ வந்து நம்ம பாதி வழியில் வந்துக்கிட்டு வந்தோம். இங்கே வந்து ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்குது. இன்னும் நம்ம மேலே போக வேண்டியது இருக்குது. ம் நாய்க்குட்டியெல்லாம் இங்கே அலவுடு பாருங்கள். நாயை பிடிச்சிக்கிட்டு ஒரு அம்மா நடந்து வருது. ஏறக்குறைய நம்ம மேல் தளத்துக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. வானம் நல்லா அப்படியே தெளிவாக இருக்குது. கிளியர் ப்ளூ ஸ்கை, தெளிவான நீல வானம். ஆஹா அருமை. இயற்கையின் அழகோ அழகு. நல்லா காடு மாதிரி இருக்குது. உயரம் எப்படி இவ்வளோ மரத்தை கொண்டு வந்து இங்கே கட்டடத்து மேலே நட்டாங்கன்னு தெரில. அந்த மரங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. பிடுங்கி தான் கொண்டு வந்து நட்டிருப்பாங்க. ஏன்னா கடகடன்னு வளர்க்குறது கஷ்டம். இங்கே பாருங்கள், செம்மங்க காடு. இப்போ பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும். இங்கேருந்து நீங்கள் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம் அந்த இடத்துல. அங்கேருந்து இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். சே சூப்பராக இருக்கே. அங்கே பாருங்கள், ஒரு விமானம் ஒன்று போயிட்டுருக்கு. வீடியோவில் தெரியாது, இருந்தாலும் ஜூம் பண்ணுறேன். தெரியுதுங்களா? தெரியலை. ஆ தெரியுது பாருங்கள், விமானம். ஒரு விமானம் ஒன்று போயிட்டுருக்கு. லேண்ட் ஆக போகுதா இல்லை கிளம்பி போகுதான்னு தெரில. ஸோ அதுதான் பிரத்தனம். எதுன்னா Pratunam building. அந்த பில்டிங் தான் பிரத்தனாம் பில்டிங். அந்த ஆறுங்க பிடிஎஸ் ட்ரெயின் வருது. B T S train, B T S train coming. தெரியுதுங்களா? ட்ரெயின் அழகாக வருது பாருங்கள். Bangkok சிட்டி வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். எல்லாம் பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹார்ட் ப்ரோக்கன், நான் ரொம்ப சேட் ஆகிட்டேன். என்னோடய வீடியோ சேனல் வந்து ஒரு மில்லியன் பார்வையாளர்களை வந்து போய் அடைஞ்சிருக்கு. இம்ப்ரெஷன்ஸ்னு இருக்கும். இம்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் போயிருக்கு. ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறாங்க கல்லஞ்சக்காரர்கள். எனிவே சப்ஸ்கிரைப் பண்ண ஐம்பத்தி ஆறு நல் உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஸோ Bangkok நகரத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க அங்கிட்டு போகலாம். இதுதான் கடைசி இடம், எல்லை பகுதி. இந்த ஸ்பாட்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப காம்படிஷன் அதிகமாக இருக்குது. சாரி, வேறு லெவலில் இருக்கும் இங்கே வியூவு.